கேளுங்கள் என் மக்களே, யாருக்கு எந்த அநீதி நடந்தாலும் இந்த மணியை ஒலிக்கட்டும், உங்களுக்கு நீதி கிடைக்கும்.
ஐயோ, என் கன்று இறந்து விட்டதே. இந்த அரச தேரின் சக்கரத்தால் அது நசுங்கியுள்ளதே. நீதி மட்டுமே என் கண்ணீருக்குப் பரிகாரம்.
என்ன? என் சொந்த தேரா இந்த கொலைக்கு காரணம்? கடவுளே, இது என்ன என் ஆட்சிக்கு ஒரு களங்கம். கேளுங்கள் அனைவரும், இந்த தேரின் சக்கரத்தால் என் மகனையே நசுக்கிறேன். கொலைக்கு கொலைதான் தண்டனை.
அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உங்களுக்கு ஒரே மகன்.
மன்னா, உன் நீதியின் கடுமையே எம்மை இங்கு இழுத்து வந்தது. உனது தர்மம் வென்றது. உன் மகனையும் இழந்த கன்றையும் திருப்பித் தருகிறோம்.
மகனே, மீண்டும் எனக்கு கிடைத்தாய். நீதிக்கு முன் அனைவரும் சமம்.